ஹாப்பி pongal உறவுகளே.
ஹாப்பி pongal உறவுகளே. இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள் உறவுகளே. கரும்பு சாப்பிடலாம் வாங்க.
அம்மா அம்மா பொங்குதுமா பொங்குதுமா பாருங்க.
பொங்கலே pongal. அப்படியே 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 pongal பொங்கட்டும் பொங்கட்டும்.
பொங்கலே pongal, பொங்கலே pongal, பொங்கலோ pongal, பெரும் pongal, மாட்டு pongal, பொங்கலே pongal.
பொங்கலே pongal, பொங்கலே pongal, பொங்கலே pongal, பொங்கலே pongal. ஆ இரு இரு, நீ பெரிய pongal சொல்லு.
பெரிய pongal. பெரும் pongal,
குண்டு பொங்கலாவா?
ஆமா ஆமா, குண்டு pongal தான். அதான் நீ இருக்கல்ல.
குண்டு pongal.
பார்த்து மாமா கையில் பட்டுற போது. உறவுகளை, நாங்கள் pongal செஞ்சுட்டு இப்போ என்னது சூரிய பகவானுக்கு படைக்கிறதுக்காக வந்திருக்கோம். இதான் எங்கள் வீட்டு pongal celebration. பாருங்கள், உங்கள் வீட்டில் எப்படி படைப்பாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சூரிய பகவானுக்கு pongal வச்சு படைச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டில் சாமிக்கு தனியாக வச்சு படைப்போம். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, நாங்கள் வந்து 2 வாட்டி படைப்போம்னு சொல்லிட்டு. இங்கே சக்கரை pongal வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறமேல தான் வீட்டில் போய் pongal வைக்க போவோம். சரி வாங்க, வீட்டுக்குள்ளார என்னென்ன டிஷ்ஷஸ்லாம் அம்மா செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கதை சொல்லிக்கிட்டே போகலாம். நான் ஃபஸ்ட் டைம் கல்யாணம் ஆகிட்டு வரும்போது நான் சாமி ரூம் பார்க்கும்போது எனக்கு கோவிலை பார்க்குற போல தான் இருந்துச்சு. அந்தளவுக்கு எக்ஸைட்மெண்ட். ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முந்தின நாள் தான் எங்கள் வீட்டில் சாமி ரூமில் வந்து பெருமாளும் தாயார் அம்மாளும் இருப்பாங்க. அந்த படம் அதுக்கு முந்தின நாள் தான் வரைஞ்சதா அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க எப்போ பாரு. அம்மா சொல்லியே எனக்கு அந்த பெயிண்டிங் வந்து எனக்கு ஃபேவரட் ஆக்கிட்டாங்க. அதுவும் இல்லாத எங்கள் சாமி ரூம் பார்த்தா ஒரு கோவிலை பார்க்குற ஃபீலிங் எனக்கு வந்துகிட்டே இருக்கும். எங்கள் மாமியார் எந்த அளவுக்கு சாமி பக்தினா அந்த சாமி ஒவ்வொன்றுத்துக்கும் பார்ட்டிஷன் பண்ணி பார்ட்டிஷனாக இருக்கும். சாய்பாபாவுக்கு தனியாக இருப்பாங்க, முருகருக்கு தனியாக இருப்பாங்க. அதெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு நம்ம ஒரு கோயில் உள்ள வந்துட்டோன்னா அப்படின்னு ஃபீலிங்காக எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. சில பேர் எங்கள் வீட்டுக்கு வர கெஸ்ட் எல்லாருமே என்ன அலமேலு சாமி ரூம் செமையாக இருக்குது, ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டை வந்து எல்லாரும் பார்க்குற அட்ராக்டாக ஒரு விஷயம் எதுனா எங்கள் சாமி ரூமாக தான் இருக்கும். உறவுகளே, உங்களுக்கு எப்படி இருக்குது, எங்கள் சாமி ரூம் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கொஞ்சமாக வைங்க ஜி, பாப்பா சாப்பிட்டு வாங்கிட்டோம். அது கேட்குதுன்னு வச்சுட்டே இருக்காதீங்க நீங்கள் மட்டும், வீணாக தான் ஆக்கும் அது. கொஞ்சமாக வைங்க, போதும் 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 ஜி. ஏன்
சாமி கிட்ட வச்சு இலைய வச்சு எடுத்தோன்னா நம்ம ஃபுல்லா எடுக்கணும்.
ம் சாமி படைக்கிறப்ப சம்பாரா? நீங்களும் சாப்பிட்டுருங்க ஜி கையோட. சாப்பிட்டு ஒரு வேலை முடிஞ்சிடும்ல. ஏன் பாப்பா இப்படி பண்ணுற?
கோளாறு கொடுக்காதாடு.
பெரியவங்க சொல்கிறத கேட்க மாட்ற.
தித்திப்பு கம்மியாக இருக்குது.
ச்சே, என்ன இப்படி இருக்க தெரியலையே.
அவர் அந்த அண்ணா வந்தோடனே குடிச்சிக்கலாம், நீ கொடுங்க.
அந்த அண்ணன் வர்றதுக்கு லேட்டாக வந்துச்சு. ஏன் அவர் வந்தால் அவர் சாப்பிட்டுக்க போகிறாரு, விடுங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அம்மா இந்த வாட்டி தான்
ஆ, எங்கள் அம்மா செஞ்சதில் அப்படி தான் இருக்கும்.
பாயசத்தில் லைட்டாக உப்பு இருக்கு, சர்க்கரையும் அதிகமாக இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம் ஜி, ஸ்வீட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்க போல இருந்துச்சு.
மூக்கு இது கொண்டே ஏன் கருப்பா இருக்குது?
சும்மா இருந்தால் தானே சிம்பா கிட்ட போயிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தா அதான் பிடிச்சி கடிச்சி வச்சுட்ருப்பான் மூக்கை பிடிச்சி.
நல்லா இருக்காமா? ஆமா, தூங்கிட்டீங்களா? வேற லெவல்
என்ன கண்டென்ட்?
pongal கண்டென்ட்டு இதெல்லாம் லைவ். ஆ சொல்லுங்கள், ஹாப்பி pongal சொல்லுங்கள்.
ஹாப்பி pongal. நீ சொல்லு. முடிஞ்சாச்சு, அவ்வளோதான்.
ஆமா, சாமியால கூட சின்னதாக நினச்சா கீழே விளாண்டா
நேச்சி விட்டு ஒரு வெட்டு வெட்டுறீங்க போல இருக்கே. இன்னும் வாய்ப்பில்லை ராஜா போல விட்டு ஏற்றுறீங்களே.
சாப்பிடுவா. சாப்பிட்டு சாம்பார் தொட்டு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும்.
இதே சக்கரை பொங்கலில் சாம்பார் ஊற்றி சாப்பிடணுமா? ஐயோ, சீக்கிரம் சாப்பிட்டு எந்த வாங்கச்சி, வெளியில் போகலாம்.
நல்லா தான் கம்மியாக இருக்குது.
வந்துடுச்சு, ஜெயிச்சிட்டோம் மாறா. கரும்புக்கு மேல.
வணக்கம்.
ஹாப்பி pongal உறவுகளே. ஹாப்பி pongal. சக்கரை pongal.
உங்களோட pongal இது சொல்லுங்க ஜி, என்னென்னலாம் பண்ணுவீங்க, என்னென்னலாம் பன்னீர் வந்து ஊருக்கு வந்து வெட்டியாக இருந்து?
நீங்கள் பார்த்தீர், நாங்கள் வெட்டியாக இருந்தது. நாங்கெல்லாம் உழவருக்கு மேலே உழைக்கிறோம் தெரியுமா?
ஏன்
ஆமாம், காலைல எழுந்திருப்போம், பாத்திரம் கழுவுவோம், டிஃபன் சாப்பிடுவோம், திரும்பி படுத்து தூங்குவோம். நாங்கள் உழைக்கும் கரங்கள். பார்க்குறீரா? என் கையை பார்த்தாலே தெரியாது நான் எவ்வளோ தூரம் உழைச்சிருக்கேன்ட்டு. இப்போ பார்க்குறீரா?
அப்போ காட்டுங்க, கை காட்டுங்க.
ஆமாம்.
போதுங்க, சுத்தின ராட்டினா
ஓகே, உங்கள் கை சும்மா இருக்காது.
சொல்லுங்கள்.
என்ன அது
ஸ்பெஷல்
அந்த கட் பண்ணுங்க தங்கமயிலே.
என்ன சாப்பாடு?
இன்னைக்கு எங்கள் வீட்டு ஸ்பெஷல் பூசணிக்காய் சக்கரவள்ளி கிழங்கு போட்ட சாம்பார், ரசம், அம்மா ஸ்பெஷல் பாயாசம், பால் pongal,
ம் ம் போதுங்க சுற்றுனது.
அப்புறம் என்னது வடை, பாயாசம், சாரி பாயாசம் சொல்லியாச்சா, வடை, அப்பளம், எல்லாம் சிம்பிள் அண்ட் சூப்பர் மெனு.
ம்
உங்கள் வீட்டில்?
ம் என்னாச்சி pongal ட்ரெஸ்ஸு தானா உங்களுக்கு?
நோ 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 நோ, இப்போ தான் எங்கள் டேடி தச்சிட்டு இருக்காங்க. வேணா உங்களுக்கு காட்டுறேன்.
வேஷம் போச்சு.
ஏன் கரிநாள் அன்னைக்கு pongal ட்ரெஸ்ஸோட உங்களை மீட் பண்ணுறோம்.
ம் நாளைக்கு என்னாச்சி விருந்து?
நாளைக்கு ஃபுல்லாக பறக்கிறது, மேயிறது, தாவுறது, தவழறது எல்லாமே தான் விருந்துக்கு வந்துடும். நாளைக்கு இலையில படைக்கும் போது பாருங்க, வேற லெவலில் இருக்கும். போர் சிலம்பம்மா. ஆ
அது மிஸ் பண்ணி பார்க்கணும் அப்படி. அதான் ஒரு கலைகள் செஞ்சுட்டு
ம். ஒரு கரும்பு கட்டையை வச்சுக்கிட்டு சிலம்பங்க வச்ச மாதிரி சுற்றின கீர், அதுவுமே சின்னது. ம்.
எங்கள் வீடியோவிலலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி உறவுகளே. நெக்ஸ்ட் என்ன மாட்டு pongal வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகே பாய் உறவுகளே. என் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Enjoy, happy Pongal.